அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கான வீடியோல மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை தான் பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயார் தான் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். உலகின் சிறந்த 4 பெண்மணிகளில் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒருவர். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தந்தை பெயர் இம்ரான். பனி இஸ்ராயில் மக்களிடையே இவங்க ஒரு நல்ல தலைவராக இருந்தாங்க. ஆனா இவங்க இறை தூதர் கிடையாது. இம்ரான் அவர்களுக்கு ரொம்ப காலமாக குழந்தையே இல்லை. அவங்களுக்கு வயது முதிர்ந்த நேரத்தில் தான் அவங்க மனைவி கருவுற்றார்கள். உடனே அவங்க மனைவி ரொம்ப சந்தோஷமாகி அல்லாஹ்விடத்துல ஒரு வாக்கு கொடுக்கறாங்க. இறைவா, உன்னை வழிபடுவதற்காக மட்டுமே என் குழந்தையை நான் அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு வாக்களிக்கிறாங்க. குழந்தை பிறப்பதற்கு முன்னாடியே இம்ரான் அவர்கள் இறந்து போயிடுறாங்க. பின்பு சில நாட்களில் ஒரு குழந்தை பிறந்தது, பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு மரியம் என்று பெயரிட்டார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாய் அல்லாஹ்விற்கு ஒரு வாக்கு கொடுத்தாங்க இல்லையா, அவ்வாறே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பைத்துல் முகத்தஸ்க்கு அர்ப்பணிக்கிறாங்க. ஆனா அவங்க ஒரு பெண்ணாக இருப்பதால அங்கேயே அவங்களால தங்க முடியாது. எனவே அவங்களுக்கு ஒரு தனி இடத்தை அமைத்து கொடுக்கிறாங்க. மேலும் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பராமரிப்பில் தான் வளர்றாங்க. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவியும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயும் சகோதரிகள். எனவே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பராமரிப்பில் தான் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வளர்றாங்க. ஒரு நாள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்து கொண்டு இருக்காங்க. அப்போது அவங்க கண் முன்னாடி வானவர் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனித உருவத்தில் தோன்றினார்கள். அவர்களை பார்த்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இங்கிருந்து வெளியே சென்று விடுங்கள் அப்படின்னு கத்துறாங்க. அதற்கு ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க, நான் அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட வானவர். அல்லாஹு தாலா உங்களுக்கு ஒரு குழந்தையை கொடுக்க போகிறான். இந்த செய்தியை உங்ககிட்ட சொல்றதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த செய்தியை கேட்ட மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திடுக்கிட்டு போனார்கள். எந்த ஒரு ஆணும் என்னை தீண்டாத நிலையில் எப்படி குழந்தை உண்டாகும் அப்படின்னு கேக்குறாங்க. அதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ் தான் நாடியதை படைக்கிறான், அனைத்தும் அல்லாஹ்விற்கு எளிதானது அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு செய்தி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மிகவும் கவலையை ஏற்படுத்தியது. கணவன் இல்லாமல் எப்படி ஒரு குழந்தையை பெற்றெடுக்க முடியும் அப்படின்ற குழப்பத்துல இருக்காங்க.
நாள் செல்ல செல்ல அவங்களுக்கு கர்ப்பம் அடைந்ததற்கான அறிகுறிகள் தெரியுது. உடனே அவங்க பயத்துல ஊரை விட்டே வெளியே செல்றாங்க. அவங்களுக்கு பிரசவ வலி ஏற்பட்டதால ரொம்ப தூரம் செல்ல முடியல. எனவே ஒரு இடத்தில் உட்கார்ந்து விட்டார்கள். அங்கேயே அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. எப்படி தகப்பன் இல்லாத இந்த குழந்தைய ஊருக்குள்ள கொண்டு போறதுன்னு யோசித்து கொண்டு இருக்காங்க. மேலும் இப்படி நடக்கிறதுக்கு முன்னாடி நான் இறந்து போயிருக்கலாம் அப்படின்னு கூச்சலிட்டு அழுகுறாங்க. அப்போது திடீரென்று ஒரு குரல் கேட்டது. உங்கள் இறைவன் கீழே ஒரு ஓடையை வைத்திருக்கிறான். மேலும் இந்த மரத்தின் தண்டுகளை அசைத்தால் அதில் பழுத்த பேரிச்சம்பழங்கள் விழும். எனவே சாப்பிட்டு குடித்து இழந்த வலிமையை மீண்டும் பெறுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள் என்று கேட்கிறது. எனவே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு பின்பு தண்ணீரை அருந்திவிட்டு ஆறுதல் அடைகிறாங்க. பின்பு ஊருக்கே திரும்பி சென்று விடலாம் என்று முடிவு செய்றாங்க. ஊரில் உள்ள மக்களுக்கு என்ன சொல்வது என்று யோசித்து கொண்டே ஊருக்குள்ள செல்றாங்க. அந்த நேரத்தில் அவர்களுடைய குழந்தை பேச தொடங்கியது. உங்ககிட்ட யாராவதும் எதுவும் கேட்டாங்கன்னா நான் நோன்பு இருக்கிறேன், நான் பேச மாட்டேன் என்று கூறிவிட்டு என்னை கை காட்டுங்கள் என்று அந்த குழந்தை கூறியது. பிறந்து சில மணி நேரங்களே ஆன குழந்தை எப்படி பேசுகிறது என்று ஆச்சரியப்பட்டார்கள். பின்பு ஊருக்குள்ள செல்றாங்க. கையில் குழந்தையுடன் வந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்த மக்கள் அனைவரும் கோபம் அடைகிறாங்க. நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட அப்படின்னு திட்ட தொடங்கிட்டாங்க. உடனே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்களுடைய உதடுகளில் விரலை வைத்து பின்பு குழந்தையை சுட்டி காட்டினார்கள். இதை பார்த்த மக்கள், உனக்கு அறிவில்லையா, எங்களால எப்படி குழந்தைகிட்ட பேச முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. உடனே குழந்தை பேச ஆரம்பித்தது. இதை பார்த்த மக்கள் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. நிச்சயமாக நான் அல்லாஹ்வுடைய அடியானாக இருக்கின்றேன். அவன் எனக்கு வேதத்தை கொடுத்திருக்கின்றான், இன்னும் என்னை நபியாக ஆக்கியிருக்கின்றான். மேலும் நான் உயிருடன் இருக்கும் காலமெல்லாம் தொழுகையையும் ஜக்காத்தையும் நிறைவேற்ற எனக்கு கட்டளையிட்டு இருக்கின்றான். என் தாயாருக்கு நன்றி செய்பவனாக என்னை ஏவி இருக்கின்றான் என்று அந்த குழந்தை கூறியது. இதை கேட்ட மக்கள் அந்த குழந்தையின் தனித்துவத்தை உணர்ந்தார்கள். இந்த வீடியோ மூலமா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை அறிந்து கொண்டிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோவை நீங்க முழுசா பார்த்திருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போற 3 கேள்விகளுக்கான சரியான பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தந்தையின் பெயர் என்ன?
இரண்டாவது கேள்வி, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகன் யார்? மூன்றாவது கேள்வி, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த நபியுடைய பராமரிப்பில் வளர்ந்தார்கள்? இந்த மூன்று கேள்விகளுக்கான சரியான பதில இன்ஷா அல்லாஹ் கமெண்ட்ல சொல்லுங்க. வேறு யாருடைய வரலாற்றை நீங்க அறிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் நான் வீடியோ அப்லோட் பண்றேன்.